கடைசி மாப்பிள்ளையை போய் வேலையிலேருந்து போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டி வந்து முகூர்த்த கல்யாணம் பண்ண வேண்டியதாக இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன்லேயே கல்யாணத்தை நடத்துகிறாங்க. சிலதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. ரோட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறோம். கல்யாணத்துக்கு போகிறதே இன்றைக்கி எத்தனை பேர் இன்றைக்கி பொண்ணு மாப்பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் போகிறாங்க. வேறு மாநிலத்துலேருந்து வந்து வேறு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வரவேற்புக்கு ஒன்று கூட்டி வந்து விட்டுறானுங்க. மன உளைச்சல் யாருக்கு வரும்னா, உங்களுடைய கஷ்டத்தை எப்பவுமே ஷேர் பண்ணிக்க முடியலன்னா மன உளைச்சல் வரும். அதாவது எனக்கு தெரியவே மாப்பிள்ளை வந்து, அதாவது வந்து பொண்ணு வீடு ஒரு ஊர் இருக்கும், மாப்பிள்ளை வரும். மாப்பிள்ளை வந்து குதிரையில் தான் வருவார். மாப்பிள்ளை குதிரையில் வரும்போது அந்த ஊரில் வந்து ஒரு ஊர் எல்லைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, நாட்டுக்கல்லுலாம் வச்சுருப்பாங்க. அந்த எல்லையில் போய் இப்போ அந்த பொண்ணு வீடு சம்மந்தமானவங்கெல்லாம் போய் வெயிட் பண்ணி மாப்பிள்ளை கூட அங்கேருந்து வருவாங்க. வந்தவுடனே அவங்கெல்லாம் வரவேற்பு கொடுத்து இன்றைக்கி அந்த கல்யாணத்தெல்லாம் பார்க்க முடியும்னா எங்கள் மண்டபத்துலேயே ஒரு ஓரமாக நாட்டுக்கல் வச்சுக்கிட்டு அங்கே போய் வந்து நீ வா நான் வான்னு இழுத்துட்டு இருப்பானுங்க. அந்த பாரம்பரியத்தை ஒரு விட முடியல. அங்கே வந்து நம்ம யார் இறங்கி போகிறாங்கிற கான்செப்டில் அப்போ வெளியிலேருந்து வருவாங்க. அதையே வந்தோடனே அப்புறம் சரி எல்லாம் ராசியாகி உள்ளே வந்து மாப்பிள்ளைக்கு ஒரு சிந்தி சாப்பாடுன்னு போடுவாங்க. ஒரு சிந்தி சாப்பாடுங்கிறது மத்தியானம் சாப்பிட்டாருன்னா இன்றைக்கி நாளைக்கு காலையில் கல்யாணம், இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு போட்டால் அடுத்த நாள் கல்யாணம் முடிய வரைக்கும் சாப்பாடு போட மாட்டாங்க.
மாப்பிள்ளைக்கு
ஆமாம், பொண்ணு மாப்பிள்ளை சாப்பாடு, பொண்ணு மாப்பிள்ளை அவங்கள துணை வைக்கிறவங்க யார் யாரெல்லாம் அந்த கல்யாணம் முடிய வரைக்கும் அந்த இடத்துல இருக்கணுமோ அவங்களுக்கு இன்றைக்கி சாப்பாடு போட்டால் அடுத்த நாள் தான். அதே மாதிரி வந்து மாப்பிள்ளையை வந்து முதல் நாளே வந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க.
ஆ.
என்ன காரணம்னா இவரை ஒரே இப்போது அது வந்து மாப்பிள்ளையெல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் சாப்பாடு போடக்கூடாதுன்னா, அதாவது அந்த காலத்தில் இந்த மாதிரி வந்து கல்யாணம் மண்டபம், கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை மண்டபத்தில் இருந்து மாப்பிள்ளை தனி ரூமு, பொண்ணு தனி ரூமு, அங்கே அட்டாச் டாய்லெட் ஏசியெல்லாம் கிடையாது. கல்யாணம் முகூர்த்த நேரத்தில் மாப்பிள்ளைக்கு ஏதாச்சும் ஏதாவது இயற்கை உபாதைகள் வந்துடக்கூடாதுல்ல, ஐயோ டிசென்ட்ரி ஆகுது, வயிற்று வலிக்குது, அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறக்காக என்ன பண்ணாங்கன்னா முதல் காலையிலே கூப்பிட்டு வந்துடுவாங்க. மாப்பிள்ளை வந்து வந்துட்டாருன்னா மண்டபத்தில் வந்துட்டா அப்போ திரும்பி வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்தை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா கடைசி இந்த கல்யாணத்தினால எப்படியாச்சும் ஒரு பழி வந்துருங்கிறக்காக அனுப்ப மாட்டாங்க. மாப்பிள்ளை சாப்பாட்டை போட்டு உட்கார வச்சுருவாங்க. அடுத்த நாள் வரையும் சாப்பாடு கிடையாது. அதனுடைய தாத்பரியத்தை சொல்லாதனால இன்றைக்கி மாப்பிள்ளையை வந்து நைட் சாயந்தரம் வந்து அவனை என்ன சொல்லிடுறாங்க, நான் இந்த முகூர்த்தத்துக்கு தானே வந்தால் போதுன்றாங்க. அந்த மாதிரி போய் சில விபத்தில் வம்பில் மாட்டிக்கிட்ட ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க. அது ரேராக இருந்தாலும் கடைசி மாப்பிள்ளையை போய் வேலையிலேருந்து போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டி வந்து முகூர்த்த கல்யாணம் பண்ண வேண்டியதாக இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன்லேயே கல்யாணத்தை நடத்துகிறாங்க. சிலதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. ரோட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறோம். அப்போ அந்த மாதிரி வந்து சாப்பாடு போட்டு உட்கார வச்சுருவாங்க. அதை அப்புறம் அடுத்த நாள் கல்யாணம் முடிஞ்சு முகூர்த்தமெல்லாம் முடிஞ்சு சொந்தக்காரங்களாம் சாப்பாடு எடுத்து வச்சுருவாங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு. எல்லாம் முடிஞ்சு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் அவங்களுக்கு மட்டும் தனியாக சாப்பாடு போடுவாங்க. அப்போ தான் அடுத்த நாள் காலைல 10-11 மணி தான் சாப்பாடு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பாதுகாப்புக்கு என்னென்னா அன்றைக்கெல்லாம் சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் எல்லாம் சுற்றி சுற்றி இருப்பாங்க. எந்த மாப்பிள்ளையா பொண்ணோ எங்கேயும் போய் சாப்பிட்றலாம் முடியாது. இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. யாருக்கும் நிறைய பேர் கல்யாணத்துக்கு போகிறவங்க பொண்ணு மாப்பிள்ளையே தெரிய மாட்டேங்குது. சப்போஸ் அந்த மாப்பிள்ளையே பக்கத்தில் டீ குடித்தா கூட கல்யாணத்துக்கு போகிறோன்னு தெரியாது, இவன் தான் மாப்பிள்ளையும் தெரியாது.
கல்யாணத்துக்கு போகிறதே இன்றைக்கி எத்தனை பேர் இன்றைக்கி பொண்ணு மாப்பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் போகிறாங்க. அந்த நோக்கத்தில் நாம் வந்து கூப்பிட்றதும் கிடையாது, அவங்களும் அந்த நோக்கத்தில் வர்றதும் கிடையாது. மண்டபத்துக்கு போனால் அங்கே ஒரு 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 கிலோமீட்டர் லைனாக நல்லா ஒரு பொம்மையாக நின்றுட்டுருக்கும். இன்றைக்கி அதுக்கு நிறையா பேர் கேரளாவிலேருந்து கூப்பிட்டு வந்துடுறானுங்க. வேறு மாநிலத்துலேருந்து வந்து வேறு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வரவேற்புக்கு ஒன்று கூட்டி வந்து விட்டுறானுங்க. பொம்மையாட்டம் நிற்கிது. அப்படியே நின்றுனாலும் அந்த குரூப்பில் நமக்கு யார் இன்விடேஷன் கொடுத்தாங்களோ அவங்கள பார்த்து மட்டும் ஒரு ஸ்பெஷல் வணக்கம் போட்டு அந்த அட்டண்டன்ஸ் கொடுத்தான்னு சொல்லி போட்டு போயிடுறது. மேடையில் இருக்கிற பொண்ணு மாப்பிள்ளை போக்குவரத்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் பத்திரிக்கையிலையும் குறிப்பாக போடுறவனே பொண்ணு மாப்பிள்ளை பேரை போடுறத விட சமையல் யாருன்னு தான் போடுறான். 10 பத்திரிக்கை வந்திருக்குது. அதை பார்த்து நாம் என்ன முடிவு பண்ணுறோம்னா, 10க்கு கல்யாணத்துக்கு போகிறோம், எங்கே சாப்பிட்றோங்கிறது அந்த சமையல் கலைஞர் யாருங்கிறத பார்த்தா முடிவு பண்ணிட்டு போகிறாங்க. நீ முடிஞ்ச வரைக்கும் அந்த மண்டபம் தான் கடைசி சாய்ஸ். எல்லா பக்கம் சுற்றிட்டு டயர்டாகாமல் கடைசியாக சாப்பிட்டு போட்டு வீட்டு போய் ரெஸ்ட் எடுத்துக்கணும். அப்போ திருமணங்கிறது எந்தளவுக்கு நடக்குது? நம்முடைய திருமணங்கள் வந்து ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்து சிதைஞ்சு போயிடுதுன்னா காரணம் என்ன, அதை கொடுக்குற முக்கியத்துவம் குறைஞ்சி போச்சு. அன்றைக்கி வந்து கல்யாணம் பேசி எல்லாம் முடிச்சு ஓகே கன்ஃபார்ம் அப்படின்னா முதல் காரியம் பெரியவங்களாம் போய் மரம் வெட்டி விறகு ரெடி பண்ணுவாங்க. நான் கண்ணால் நேரில் பார்த்துருக்குறேன். முதல்ல கல்யாணம் ஓகேன்னு சொன்னோடனே எல்லா பெரியவங்களை கூட்டிகிட்டு போய் முதல்ல வந்து மரம் வெட்டி அதெல்லாம் சின்ன சின்ன பீஸாக பண்ணி அந்த கூம்பு வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ட்ரை ஆகிறக்காக வேண்டி அதை முதல் வேலை அது. அடுத்தது அப்புறம் ஊருக்குள்ளே வீட்டில் கல்யாணம் பண்ணுவாங்க. வீதியெல்லாம் வந்து சிதிலமடைஞ்சிருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சரள மண்ணெலாம் கொண்டு வந்து பகலில் கொட்டி வச்சிட்டாங்கன்னா நைட்டில் வந்து பங்காளி வீடெலாம் வருவாங்க. அது தலையில் தான் எடுத்து கொண்டு போய் எல்லாம் அந்த குண்டு குழியெல்லாம் போட்டு தட்டி எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அதையே அந்த டைமில் அந்த பங்காளி வீட்டுக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா லேடிஸ் எல்லாம் வந்து மசாலா ஐட்டம் ப்ரிப்பேர் பண்ணுறது, மாவு ப்ரிப்பேர் பண்ணுறது, இது எல்லாம் டெய்லி கல்யாணத்துக்கு ஒரு 3 மாதம் குறைஞ்சபட்சம் 3 மாதம் ஆகும். அந்த 3 மாதத்துக்கு இந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெலாம் போயிட்டுருக்கும். அப்போ அவங்கவுங்க ரெகுலராக வேலையை பார்த்துட்டு 6 மணிக்கு மேலே அந்த கல்யாண வீட்டுக்கு போனாங்கன்னா இந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் நடக்கும். அவங்க வீட்டில் சமையல் பண்ண முடியாது. அதுக்கு யாரோ ஒரு 4 ஒரு 10 லேடிஸ் இருக்காங்கன்னா 2 பேர் வந்து சமையல் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு 10 மணி ஒரு 6 மணி 7 மணிக்கு வந்தாங்கன்னா நான் 4 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு கல்யாணம் ஒர்க் பண்ணிவிட்டு 11 மணிக்கு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போய் சாப்பிட்டு போய் படுத்துக்குவாங்க. இன்றைக்கி எந்த உறவு முறையான செயல்பாடும் கிடையவே கிடையாது. எல்லாம் பேர் மாப்பிள்ளை அது ஒரு மச்சான், மாப்பிள்ளைக்கு மச்சானுக்கு என்ன வித்தியாசம்னே தெரிய மாட்டேங்குது, பங்காளிக்கு என்ன வித்தியாசம்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ நீங்களே சொன்னீங்க மாப்பிள்ளை வேறு மச்சான் வேறு இல்லையா? அதாவது பங்காளி மாப்பிள்ளை மச்சான் மாமா மச்சான்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கான காரணம் லிமிட்டேஷன் வந்து நான் அதுக்காகத்தான் வச்சாங்க. அது எல்லாம் மச்சாங்கிறான், டேய் என்னடா மாமா மச்சிங்கிறான், பேரை அதை சுருக்கிட்டான் மச்சிங்கிறான். அதைய அது சும்மா தலைன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, அந்த மச்சான்னு கூப்பிட்றது கொஞ்சம் நெடுலாக தான் இருக்குது. ஆனால் அந்த உறவையே இவ்வளோ கேவலப்படுத்துறீங்களே, அது எவ்வளோ ஒரு இடத்துல அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. மாமச்சான் வரான்னா வீட்டில் அவ்வளோ தடபுடலாக விருந்து நடக்கும், விசேஷம் நடக்கும்.
ஆனால் அவன் வர்றதே அதிசயமாக இருக்கும், ரொம்ப ரேராக வருவாங்க. பட் அவன் வந்து ஒரு முக்கியமான இடமா இருந்தது. பங்காளி வீடாகட்டும், மாமச்சான் எல்லாமே வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அந்த பேர் மட்டும்தான் இருக்குதா தவிர அதுக்கான செயல்பாடு எதுவுமே கிடையாது. அப்போ கல்யாணங்கிறது அதனால் ஈஸியாக சிதைஞ்சு போயிடுது. இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போயிருந்தான். அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு போன உடனே அவன் ஃப்ரெண்டு சொல்லிக்கிறான், இன்றைக்கி நம்மளை நாளைக்கு கம்மிங் சண்டே வந்து எனக்கு மேரேஜ்னு சொல்லிக்கிறான். மண்டே இல்லை, ஏதோ ஒர்க்கிங் டேயில் கல்யாணம் சொல்லி இன்விடேஷன் கொடுத்துருக்கான். சரி ரைட்டுன்னே வெளிநாடு வேறு. நம்மளால் என்ன பண்ணிக்கிறேன், நீட்டாக கோட் சூட்டில் எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு ஆஃபீஸில் லீவெல்லாம் சொல்லிவிட்டு நேராக கல்யாணத்துக்கு போய்க்கிறான். காலையில் நேரமாக ஒரு 7 மணிக்கு 8 மணிக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு கல்யாணம் முடிஞ்சது. முடிஞ்சோடனே நேராக ஸ்டார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிஞ்சோடனே மாப்பிள்ளை கேட்டான், ஓகே let's go அப்படின்னா. இவனுக்கு திருதிருன்னு ஆகிட்டான். என்னடா அது, டே கல்யாணம் இன்னைக்குடா? ஆமாம், எஸ், மேரேஜ் ஓவர், காலை டிஃபன் ஓவர், ஈவினிங் நாங்கள் வந்து ஹனிமூனு கிளம்ப போகிறோம், அதுக்கு அரேஞ்ச்மெண்ட்டாக ரெடியாக இருக்குது, then what, let's go to office. ஏன்டா உன் பேச்சை கேட்டு லீவெல்லாம் போட்டிருக்கிறேன், ஏன்டா நான் உன்னை லீவ் போட சொல்ல, நான் உன்னை கல்யாணம் நடந்து பண்ண சொன்னேன், நீ யாருக்கே லீவ் போட்ட, பரவாயில்ல வா லீவ் கேன்சல் பண்ணி தான் கூட்டிகிட்டு போயிட்டானா. அப்போது அவன் நாட்டில் அந்த கல்யாணத்துக்கு அவன் கொடுக்குற இது அவ்வளோதான் இம்பார்ட்டன்ஸ். அவன் சொன்ன மாதிரி காலையில் முடிஞ்சது, டின்னர் டிஃபன் முடிச்சாச்சு, ஆஃபீஸுக்கு போயாச்சு, சாயந்தரம் ஹனிமூன் போயாச்சு, 3 நாள் வரும்போது டைவர்ஸோடு வந்தாச்சு. பட் நம்மளுக்கு அப்படி கிடையாது. இது வந்து 3 மாதம் மண் வெட்டுற, விறகு வெட்டினதுலேருந்து, ரோடு போட்டதுலேருந்து, சாப்பாட்டுக்கு வேணுங்கிற மசால் பொடி அரைச்சதுலேருந்து இவ்வளவையும் இத்தனை பேர் சொந்தக்காரன் நின்று பண்ணிக்கிறான்னா அவ்வளோ சீக்கிரம் திருமணத்தை வந்து சிதைஞ்சு போகிற விட்டுருவாங்களா? அப்போ இன்றைக்கி வந்து அதை யாருமே அந்த இன்வால்மெண்ட் இல்லாதனால நம்ம ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்லேயே யாராச்சும் டைவர்ஸ்னால் அது ஒரு பெருசாக நம்ம இம்பேக்ட் எடுத்துக்கிறது இல்லை. அதாவது ஒரு டெத்தோ ஒரு டைவர்ஸோ இல்லை அவங்க வாழ்க்கையில் பின்னாடி போயிட்டுருக்குறாங்கிறதையோ இன்றைக்கி யாருமே அதை பற்றி கவலைப்பட்டுக்கிறதே. நம்ம வீட்லேயே எடுத்துக்கிறதில்ல, அப்புறம் அடுத்தவன் எவன் வந்து நம்ம வீட்டில் எடுத்துக்குவான். நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் ஒரு டைம் அதாவது போனாங்கன்னா ஒரு 2 நாள் அங்கேயே ஸ்டே பண்ணுவாங்க. என்ன தான் அந்த வீட்டை பற்றி யாராவது சொன்னாங்கனாலும் இல்லை அந்த நம்ம பையனோ பொண்ணோ யார் சொன்னாங்கனாலும் இருந்து வெரிஃபை பண்ணால் வரமாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, 2 நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே வந்து அந்த ஊருக்குள்ளே பக்கத்தில் கூட பேசுவாங்க. ஒரே நாளில் தெரியலனாலும் பக்கத்துக்காரன் சொல்லிடுவான்ல, உங்கள் மாப்பிள்ளை சரியில்லை, பொண்ணு சரியில்லை, ஏதோ ஒன்று கரெக்டாக சொல்லுவான், இல்லை அவ்வளோ சிரமப்படுறாங்க, இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இன்றைக்கி யாரை பார்க்க, நம்ம யார் வீட்டுக்கு போகிறோமோ அவங்களே டீ சாப்பிட்டு எட்டிக்கு சொல்லி வந்தாலும் அப்போ அந்த வீட்டோட நிலைமையை பற்றி யாருக்கு தெரியும்?
மெயின் அதாவது மன உளைச்சல் அப்படிங்கிற காரணம், மன உளைச்சல் யாருக்கு வரும்னா, உங்களுடைய கஷ்டத்தை எப்பவுமே ஷேர் பண்ணிக்க முடியலன்னா மன உளைச்சல் வரும். வேறு ஒன்றும் சிம்பிள் மேட்ரு. நீங்களாக வந்து இந்த டஸ்ட்டை போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பிளாஸ்ட் ஆகிடும். அந்த காலத்தில் அதுக்கான சோர்ஸே கிடையாது. நீங்கள் வந்து எந்த சிரமம்னாலும் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகி ஒரு அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக யாரோ தெரிஞ்சுக்குவாங்க, கூப்பிட்டு கேட்பாங்க. நாம சொன்னோடனே அவங்க உடனே சிம்பிளாக சொல்லுவாங்க, இது என்ன பெரிய விஷயம், மலையாக தலையாக போயிடப்போ போடா. இன்றைக்கி அப்படியே சொல்கிற ஆள் கிடையாது. அதான் பிரச்சனை. அந்த காலத்தில் கல்யாணம், விசேஷம் இதெல்லாம் வந்து வாரக்கணக்கில் பண்ணுவாங்க. கோயில் திருவிழா, சொந்தக்காரன் கல்யாணம், இதெல்லாம் வந்து எதுக்கு வச்சாங்கன்னா போய் பொறுமையாக பார்த்து பொண்ணை பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த படமே வந்து இல்லையே. இந்த பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு தயாராகிட்டுன்னு டிக்ளேர் பண்ணுறது தான் வந்து அந்த பூப்பு நன்னீராட்டலன்னு பண்ணுவாங்க. பர்பஸ் வந்து பொண்ணு is ready for marriage, அதுக்காக தான் வச்சாங்க அதையே. இன்றைக்கி அதுக்கு காரணம் தெரியாது. இந்த எவனுக்குமே வந்து பர்த்டேனா மட்டும்தான் தெரியுது. பிறந்த நாள்னால் அன்றைக்கி ஒரு ட்ரீட் இருக்கும். நான் சின்ன பையனாக போய் பர்த்டே கொண்டாடினது கிடையாது. எனக்கு சொல்ல போனால் எனக்கு கல்யாணம் வரைக்கும் எனக்கு என்ன தேதியில் பிறந்தோம், அந்த பிறந்த நாள், இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுத்தே கிடையாது. இப்போ அப்படி இல்லை. டெய்லி ரெண்டு ஒரு 20 ஃப்ரெண்டு இருக்கிறான்னா மாதத்தை பூரா பர்த்டே செலிப்ரேஷன் போயிடுது.
Neelambari 100% comedy thriller 2024 September வெளியீடு உங்கள் அபிமான திரையரங்குகளில்.